என்னங்க சொல்றீங்க? நம்ம மதுரையில ஐயர் பங்களால அமைஞ்சிருக்க KFC பக்கத்துல வீடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்கா? அப்பனா கண்டிப்பா வாங்கலாமே. இந்த வீட்டை பத்தின மற்ற டீடைல்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சுன்னா இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீடைல்ஸே தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில உங்க இடம் வீடு விற்கணும்னா நம்ம யூடியூப், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு புரோக்கர் கமிஷன் கிடையாது. 3.9 சென்ட் இடத்துல இந்த வீடு மூணு பெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட சேர்த்து 1500 ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயின் கேட் வழியா வீட்டுக்கு வந்தோடனே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோல நீங்க தாராளமா பெரிய கார் வரையும் பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோ ரைட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்காண்டி ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குட் தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் நல்ல ஸ்பேசியஸா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த லிவிங் ஹால் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் ரைட்ல பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை 90 லட்சம். இந்த வீடு வாங்குற ஹவுசிங்லாம் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க, உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா. லிவிங் ஹால்ல இருந்து ஸ்ட்ரைட்டா போனா கிச்சன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த கிச்சன் ஏர் வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சன் எல் ஷேப்ல மேடை அமைச்சு கிரானைட் வித் சிங்க் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெண்டாவது பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் நம்ம அடுத்து பார்ப்போம். இந்த வீட்டில் அமைஞ்சிருக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில். அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ன மாதிரி ஸ்பேசியஸ்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டேர்கேஸ் வழியா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆனானு பெட்ரூம் வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் பக்கத்துல டெரஸ் ஏரியா அமைஞ்சிருக்கு.
ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும் தானே?
இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.